Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது குண்டு குண்டு குலோப்ஜாம் தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துக்கலாம். நான் சர்க்கரையில்லா பால்கோவா அரை கிலோ எடுத்திருக்கேன். இது நம்ம ஸ்வீட் கடையில் கேட்டால் கிடைக்கும். சர்க்கரையில்லா பால்கோவா கொடுங்கன்னு சொன்னால் கொடுப்பாங்க. ஒரு நூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். சர்க்கரை ரெண்டு கப்பில் எடுத்திருக்கேன். ரெண்டுமே சேர்த்து ஒரு கால் கிலோ இருக்கும். இப்போ சர்க்கரையில்லா பால்கோவாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம இப்போ மைதாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காய்ச்சின பாலை வந்து அரை கப்பில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மைதா மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல சர்க்கரை பால்கோவா, அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக சேர்த்தோன்னா ஒரு மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி வந்துடும். அப்புறம் குலாப்ஜாம் நம்மளுக்கு சரியாக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு பாருங்கள். கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தனியாக வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் தான் பால் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப யூஸ் பண்ணல. இப்போ நம்ம இதை உருண்டை உருண்டையாக பண்ணிக்கலாம். குலாப்ஜாம் ஷேப்புக்கு நம்ம உருண்டை உருண்டையாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி ஷேப்பில் பண்ணணுன்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மற்றதையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி எடுத்திருக்கேன் சர்க்கரை பாகுக்காக. இப்போ இது கூடவே நம்ம ஒரு மூணு ஏலக்காவை பிச்சு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை ஃபுல்லாக நல்லா கரையட்டும். இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ பாருங்கள், சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை இறக்கிடுவோம். இந்த அளவுக்கு ஆனால் போதும். ஏன்னா வந்து குலாப்ஜாமுக்கு வந்து ரொம்ப சர்க்கரை பாகு திக்காகணும் கிடையாது. இந்த அளவுக்கு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தால் இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயை வச்சிடலாம். கடாயை வச்சுட்டு இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குலாப்ஜாம் சேர்த்துக்கலாம். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணாதீங்க. ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா மேலே வெந்த மாதிரியே இருக்கும், ரொம்ப சீக்கிரம் வெந்த மாதிரியே இருக்கும், கலர் மாறிடும். ஆனால் உள்ளே வேகாது, அப்படியே மாவாக இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரமாகும், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் சூப்பரான குலாப்ஜாம் ரெடி ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதே மாதிரி மற்ற குலாப்ஜாமையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உண்மையாகவே சர்க்கரை இல்லா பால்கோவாவில் குலாப்ஜாம் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல் தோணும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா குலாப்ஜாமையும் சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பரிமாறுங்க. இதை நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இன்னமும் ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட குண்டு குண்டு குலாப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.